தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
ஹரமைன் அதிவேக ரயில் திறன் உயர்வு, இருபது புதிய ரயில்கள் வாங்க ஒப்பந்தம், ஆண்டுக்கு மூன்று கோடி பயணிகள் இலக்கு. சவுதி அரேபியாவின் தேசிய ரயில் நிறுவனம் சவுதி அரேபியன் ரயில்வேஸ் ஸ்பெயினின் டால்கோ நிறுவனத்திடமிருந்து இருபது புதிய அதிவேக ரயில்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் ஹரமைன் ஹைஸ்பீட் ரயில்வே திட்டத்தின் பயணிகள் கொள்ளளவு ஆண்டுக்கு மூன்று கோடியை தாண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக் சேவைகள் துறை அமைச்சர் சாலே அல் ஜசர் தலைமையில் ஸ்பெயின் போக்குவரத்து துறை அமைச்சர் முன்னிலையில் அறிவிக்கப்பட்டது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், புதிய ரயில்களின் விநியோகம் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு இறுதியில் தொடங்கி இரண்டாயிரத்து முப்பத்தொன்றுக்குள் முழுமையடையும். சேவையில் இணைந்தவுடன் இந்த ரயில்கள் மெக்கா மதினா இடையிலான முழு ஹரமைன் அதிவேக ரயில் அமைப்பிலும் இயக்கப்படும். இரண்டாயிரத்து பதினெட்டில் மன்னர் King Salman bin Abdul Aziz திறந்து வைத்த ஹரமைன் அதிவேக ரயில் இரு புனித மஸ்ஜித்களுக்கான சேவையில் மிக முக்கியமான திட்டம் என்றும் அவர் குறிப்பிட்டார். சார் தலைமை நிர்வாக அதிகாரி பஷர் அல் மாலிக் கூறுகையில், புதிய ரயில்கள் இணைவதால் ஹஜ் மற்றும் உம்ரா உச்சக்கட்ட காலங்களில் நெரிசல் குறையும் என்றும், தற்போது இந்த ரயில் சேவை மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று சுமார் இரண்டு மணி நேரத்தில் மெக்கா மதினா பயணத்தை முடிக்கிறது. இப்போது முப்பத்தைந்து ரயில்கள் இயங்கும் நிலையில் புதிய ஆர்டர் சேர்க்கப்பட்ட பின்னர் மொத்த ரயில்களின் எண்ணிக்கை ஐம்பத்தைந்தாக உயரும். ஒவ்வொரு புதிய ரயிலும் பதிமூன்று பெட்டிகள் கொண்டதாக இருக்கும். இதில் எட்டு எக்கானமி மற்றும் ஐந்து பிசினஸ் கிளாஸ் பெட்டிகள் அடங்கும். மொத்தமாக நானூற்று பதினேழு பயணிகள் அமர்வு வசதி வழங்கப்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான முழுமையான சிறப்பு பெட்டியும் இடம்பெற்றுள்ளது.